வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஜூன் மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 16ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்ட காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 5:56க்கு. இன்றைய திதி பிற்பகல் 1:35 வரை நவமி, பின் தசமி. இன்றைய நட்சத்திரம் காலை 9:10 வரை ரேவதி நட்சத்திரம், பின் அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:55 வரை மரண யோகம், பின் காலை 9:10 வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரகநிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கையாளுவதில் கவனம் வேண்டும். கலைத்துறையில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பாடங்களில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். மறைமுகமான வதந்திகள் தோன்றி மறையும். எதிலும் முன்கோபமின்றி செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜாமீன் செயல்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் மறைமுகமான எதிர்ப்புகள் தோன்றி மறையும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. மேல்நிலை கல்வி பாடங்களில் குழப்பமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளில் மதிப்பு உயரும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். சில வரவுகளின் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அதிகாரிகளிடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஜெயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு முயற்சிக்கு உண்டான புதிய வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணி நிமித்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் செல்வதற்கான சூழல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பேச்சுக்களில் கனிவு வேண்டும். சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் உண்டாகும். விருப்பம் இல்லாமல் மற்றவர்களின் செயல்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. எதிலும் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். தம்பதியர்கள் விட்டு கொடுத்து செல்வதின் மூலம் புரிதல் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்திருந்த முடிவு கிடைக்கும். இன்றைய நாள் பக்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை நீங்கும். உத்தியோகத்தில் புதுவிதமான சூழல் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் உண்டாகும். சக ஊழியர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தந்தை இடத்தில் விவாதம் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். வியாபார விஷயங்களில் கனிவுடன் செயல்படுவது நல்லது. மனதளவில் உற்சாகம் உண்டாகும். இன்றைய நாள் கவலைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு முயற்சிக்கு உண்டான புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றம் உண்டாகும். பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் அமைதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுப காரியங்களில் கலந்து கொள்வீர்கள். புதிய பயணங்களின் மூலம் சில மாற்றம் உண்டாகும். அனுபவம் நிறைந்த வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதளவில் தைரியம் உண்டாகும். உங்கள் கருத்துக்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் பரிசுகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தோற்றப்பொலிவு அதிகரிக்கும். உறவினர்களின் வழியில் எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் துரிதத்துடன் செயல்படுவது நல்லது. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.